Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த தேர்தல் திருவிழாவுக்கான அந்த தேதி இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமா அந்த தேர்தல் நடக்கப்படும். அதுல முதல் கட்டமா தமிழ்நாட்டில இருந்து இந்த தேர்தல் ஆரம்பிக்கப்படுது. தமிழ்நாட்டுல முதல் கட்டமா ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படும். இந்த மாதிரி 7 கட்டமா நாடு முழுக்க தேர்தல் நடந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சார்பில் இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம நாட்டோட தலையெழுத்து என்ன ஆக போகுது, இந்த நாடு யாரோட கையில இந்த நாடு போக போகுது அப்படின்ற அந்த இறுதி முடிவு ஜூன் 4ஆம் தேதி தெரிய வரும். இப்போ இந்த தேர்தல் தேதி இப்ப அறிவிச்சிருக்கிறாங்களே, இதுக்கு பின்னாடி பல திட்டங்கள் இருக்குது. இந்த தேர்தல் தேதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திட்டங்கள், குறிப்பா அந்த தேர்தலை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள், அந்த தேர்தல் அதிகாரி இப்ப modi தேர்ந்தெடுத்திருக்காரு இல்லையா, இந்த அதிகாரிகளை இப்ப தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்க இவ்வளவு நாளா modi அண்ட் கோக்கு என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இது சம்பந்தமான முழுமையான விவரங்களும், இந்த தேர்தல் இப்படி எல்லாம் இருக்கும்போது இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய மனசுலயுமே இருந்துட்டு இருக்கு. இந்த கேள்வி இன்னைக்கு தேர்தல் ஆணையரை நோக்கியுமே கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஒரு பெண் அவ்வளவு துணிச்சலா அந்த கேள்வியை கேட்கறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையர் திக்குமுக்காகிட்டு போய் அந்த இடத்துல நிக்கிறாரு. இந்த வீடியோ இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் அந்த தேர்தலுடைய தேதியை பாருங்களேன். ஏப்ரல் 19 தமிழ்நாட்டுல முதல் கட்ட தேர்தல் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதுக்கான எந்த ஒரு ஸ்பேஸுமே இல்ல. ஏன்னா இப்ப தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களே, அறிவிக்கும் போதே வேட்புமனு தாக்கல் செய்யறது மார்ச் 20 நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு சொல்றது மார்ச் 17, நேத்து சொல்றாங்க மார்ச் 20 வேட்புமனு தாக்கல் செய்யணும், எண்ணி ஒரு மாசத்துல உங்களுக்கு தேர்தல் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதுக்கான ஸ்பேஸே இல்ல. 40 தொகுதிகளுக்கு அவங்க போய் பிரச்சாரம் பண்ணணும், அதுக்கான வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும், அந்த தேர்தலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணிகள், இது எதுவுமே அவங்களால ஒரு ஆக்கப்பூர்வமா செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஸ்பேஸ் இல்ல. ஏன்னா இங்க பாஜகவுக்கு இங்க எந்த ஒரு வேலையுமே இல்ல, அவங்க பிரச்சாரம் பண்ணாலும் ஜெயிக்க போறது இல்ல. அதனால மீதி இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நெருக்கடி நிலை தானே அது. அப்ப இப்ப ஏற்பட்ட ஒரு நெருக்கடி நிலையை தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இது modi வந்து இங்க பிரச்சாரம் பண்றதுக்கான எல்லா ஸ்பேஸுமே கொடுக்கப்பட்டுருச்சு. நீங்க கடந்த ஒரு 20 நாளாவே பாருங்களேன், modi அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாரு. நமக்கு அப்பமே ஒரு சந்தேகம் வந்துச்சு. சென்னைக்கு வந்தாரு, சென்னையில இருக்கக்கூடிய நந்தனம் YMCA மைதானத்துல ஒரு மாநாடு போடப்படுது. அந்த மாநாடு அதுக்கு வழியெல்லாம் வைக்கப்பட்ட பேனர்களை பார்க்கும்போது என்ன இது ஒரு மாநாடா இல்ல தேர்தல் பிரச்சாரமா அப்படின்னு சொல்லி நமக்கு அப்ப தோணுச்சு.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. அங்க ஒரு ரோடு ஷோ நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அப்புறம் காவல்துறை அனுமதி மறுத்தாங்க. அதுக்கடுத்து கோர்ட் வரைக்கும் போய் அந்த அனுமதி வாங்கி இப்படியாப்பட்ட வேலைகள்லாம் செய்யும் போது இங்கேயுமே நமக்கு ஒரு பக்கம் ஒரு தாட் வந்துச்சு, என்னது ஏதோ ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து திருச்சிக்கு போறாங்க. இப்படி தொடர்ந்து இவரோட பயணம் முழுக்கவே தமிழ்நாட்டை நோக்கி வருது. தமிழ்நாட்டை நோக்கி இவரோட பயணம் இவருடைய வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து அறிக்கை வருது, எண்ணி ஒரு மாசத்துல தமிழ்நாட்டுல தேர்தல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த தேர்தல் ஏப்ரல் 19 தமிழ்நாட்டுல தேர்தல் அப்படின்னு சொல்றது, இந்த தேர்தலுக்கான தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்களா இல்ல modi அறிவிச்சாரா அப்படின்ற சந்தேகம் இங்க வரல. ஏன்னா மற்ற கட்சிகளுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு டைமே இல்ல, எண்ணி ஒரு மாசத்துக்குள்ள எல்லாத்தையுமே முடிச்சாகணும். அப்ப இவங்களுக்கான டைம் ஸ்பேஸ் முன்னாடியே கொடுக்கப்பட்டுருச்சு. அப்போ இதெல்லாமே இவங்க போட்ட திட்டமா அப்படின்ற சந்தேகம் இங்க வலுவா வருது. இதையும் தாண்டி இங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பாங்க. ஏன்னா இப்ப ஏப்ரல் 19 தேர்தல், மார்ச் 20 வேட்புமனு தாக்கல் அப்படிங்கும் போது இங்க எல்லா கட்சிகளுமே பிரச்சாரத்துக்கு தயாராயிருவாங்க. கிட்டத்தட்ட எண்ணி ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாருங்க, வேற எல்லா இடங்களும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும். வாக்காளர் பெருமக்களே அப்படின்னு சொல்லி ரோடெல்லாம் மைக்க வச்சுட்டு போவாங்க. கரெக்டா இங்க எக்ஸாம் நடக்கக்கூடிய நேரங்கள், எல்லா மாணவர்களும் எக்ஸாமுக்காக தயாராகிட்டு இருக்கக்கூடிய நேரங்கள். இந்த நேரத்துல அந்த பிள்ளைங்க படிப்புல கவனம் செலுத்துவாங்களா, இந்த பக்கம் ஸ்பீக்கர் ஒரு பக்கமும் கத்திட்டு இருக்கோம், இதுல அவங்க கவனம் போகுமான்னு சொல்லி அப்போ இந்த பள்ளி மாணவர்களுடைய நலன் கூட அவங்க பார்க்கல. கொஞ்ச நாள் தள்ளி வச்சிருந்தா அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கான அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கும். இது எதையுமே இந்த மாநிலத்தோட நலன் பார்க்காம தமிழ்நாட்டுல அறக்க பறக்க தமிழ்நாட்டை முதல் அறிவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச மாதிரி தான் இதை இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த 2 நாளாவே எல்லாருக்குமே வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்துச்சு, மோடிஜி உங்களை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி. மோடியோட 10 ஆண்டு ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மோடியோட ப்ரொஃபைல் பிக்சர் வச்சு எல்லாருக்குமே வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்துச்சு. எல்லாருக்குமே இந்த 2 நாளா மெசேஜ் வருது. அதுக்கு அடுத்த நாள் தேர்தல் ஆணையம் சார்பில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. அப்ப இது எல்லாமே ஒரு பிளானா அப்படிங்கிற சந்தேகம் வரதானே செய்யுது. அதே மாதிரி இந்த தேர்தல் இது பாருங்க, 7 கட்டமா தேர்தல் வைக்கப்படுது. எப்பவுமே 3 கட்டம், அதிகபட்சம் 4 கட்டம் தான் பார்த்திருப்போம். 7 கட்டமா தேர்தல் வைக்கப்படுது. இப்போ இந்த 7 கட்ட தேர்தல் நடக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ தமிழ்நாட்டுல ஏப்ரல் 19 தேர்தல், அதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ 2 நாள் முன்னாடியோ இங்க பிரச்சாரத்துக்கு ஓய்வு கொடுத்தப்பட்டுரும். ஆனா இப்போ modi என்ன செய்வார், கர்நாடகாவில போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாரு. கர்நாடகாவில தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அது இங்க சோசியல் மீடியால ஒளிபரப்பாகும். அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்க ஒரு பிரச்சாரம் நடந்துகிட்டு தானே இருக்கு. அப்ப இது எல்லாமே நாடு முழுக்க நடக்கக்கூடிய எல்லா தேர்தலுக்குமே இவங்க பிரச்சாரத்துக்கான இவங்களுக்கு ஒரு ஸ்கோப் வேணும் அப்படின்னு சொல்லிதான் இது 7 கட்டமா வைக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ற சந்தேகமா இந்த இடத்துல வலுவா உருவாகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாட்டுடைய பல பாதுகாப்பு துறைகள்ல ஆட்கள் கம்மியா இருக்கு, காலியிடங்கள் அதிகமா இருக்கு. அந்த இடத்துல ஆளை நியமிங்க, வேலை இல்லாத மக்களுக்கு வேலை கொடுத்து காலியிடங்கள் நிரப்புங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் எவ்வளவு கோரிக்கை வச்சாங்க. அன்னைக்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, காலி இடம்லாம் இல்லையே, எல்லா இடத்தையும் நாங்க ஃபில் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கும் போது பாதுகாப்பு பணி வந்து எல்லா இடங்களையும் பாதுகாப்பு வலுவா கொடுக்கணுமா இல்லையா, அதனால பாதுகாப்பு குறைபாடு இருக்க காரணத்தால தான் நாங்க தேர்தலை 7 கட்டமா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்றாங்க. ஓகே, இப்போ தேர்தலுடைய தேதியை தலைமை தேர்தல் ஆணையரா இருக்கக்கூடிய rajivkumar அறிவிச்சிருக்கிறாரு. மீதி 2 தேர்தல் ஆணையர்கள் சமீபத்துல தான் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க.
arungoel, anupchandrapandey 2 பேரும் இப்ப சமீபத்துல ராஜினாமா பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பதிலா modi இப்ப 2 பேரும் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் போது உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர், இதெல்லாமே இவங்க 3 பேருமே சேர்ந்து தேர்ந்தெடுக்கும் போது அதுல ஒரு ஜனநாயக பூர்வமா இருக்கும் அப்படின்னு ஒரு அழகான தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புக்கு எதிராக modi அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்துட்டு அதெல்லாம் முடியாது, பிரதமரால நியமிக்கக்கூடிய ஒரு நபர் எதிர்கட்சியில இருந்து போனா போதுன்னு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு நபர் தான் தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதாவின் படி இப்போ இவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய 2 தேர்தல் ஆணையர்கள், ஒருத்தர் gyaneshkumar, இன்னொருத்தர் sukhbirsinghsandhu. இந்த 2 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த 2 பேர் யாரு, இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்க இதுக்கு முன்னாடி modi அரசுக்கு எப்பேற்பட்ட வேலைகள் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுல பல அதிர்ச்சி சம்பவங்கள் இருக்கு. இப்போ gyaneshkumar இவர் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு IAS அதிகாரி. இவரு 1988 பேட்சை சேர்ந்தவர். இவரு கேரளாவில் சில இடங்கள்ல வேலை செஞ்சாரு. அதுக்கடுத்து மத்திய அரசுடைய வேலைகளுக்கு போனாரு. போயிட்டதுக்கு அப்புறம் 2019 modi ஆட்சி ரெண்டாவது பிறகு வந்த ரெண்டாவது modi ஆட்சி வந்ததுக்கு பிறகு modi ஆட்சி கொண்டு வந்த பல திட்டங்கள்ல இவரோட பங்களிப்பு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இவர் amitshaவுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை, இந்த கூட்டுறவுத்துறைக்கு இவர் ஒரு செயலாளராக இருக்கிறாரு. அங்க கூட்டுறவுத்துறை சம்பந்தமா modi அரசு கொண்டு வந்த மசோதாக்கள், கூட்டுறவு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்துல இவருடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பா இருக்கு. 3 கூட்டுறவு சங்கங்களை ஒன்றா இணைச்சது, இதெல்லாமே modi அரசுடைய ஒரு பிளான். அந்த பல நாள் பிளான இவருடைய பொறுப்பின் கீழ தான் அதெல்லாமே சரி செய்யப்படுது. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, 2019 modi அரசு ஆர்டிகல் 370 கேன்சல் பண்றாங்க. அந்த காஷ்மீர் மக்களுக்கு இருந்த அந்த உரிமை, அவங்களோட உரிமை பறிக்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த ஆர்டிகல் 370 கேன்சல் செய்யப்பட்டு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமா மாத்துறது, இது சம்பந்தமா நடந்த எல்லா பணிகளுக்குமே இந்த gyaneshkumar தான் அங்க நின்று எல்லா வேலைகளுமே செஞ்சாரு. amitshaவுடைய ஒரு வலது கரமாவே நின்று அந்த இடத்துல எல்லா வேலைகளுமே செஞ்சு கொடுத்தவர். அதுக்கடுத்து ராமர் கோயில் கட்டுறதுக்காக 2020 ராமர் கோயில் கட்டுறதுக்காக ஒரு அறக்கட்டளை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அங்கேயுமே amitsha இவரை தான் அனுப்பி வைக்கிறாரு. இவரை அனுப்பி வச்சு இவரோட தலைமையின் கீழே அந்த அறக்கட்டளை மேற்பார்வையிடணும், அறக்கட்டளை எப்படி உருவாது, சரியா எல்லாமே பிளான் கரெக்டா போதான்னு சொல்லி மேற்பார்வையிடுறதுக்காக amitsha இந்த gyaneshkumar தான் அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கடுத்து பாராளுமன்றம், புதிய பாராளுமன்ற கட்டடம் கட்டும் போது அந்த இடத்துல செய்யக்கூடிய பிளான்கள், குறிப்பா பத்திரிகையாளர்கள் உட்கார்ற இடங்கள்லாம் மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. பத்திரிகையாளர்களுக்கு அந்த சரியான ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படலன்னு சொல்லி பல சர்ச்சைகள் உருவாச்சு. அது எல்லாமே இவரு தான் அந்த இடத்துல முக்கியமான பங்கு வச்சவரு. அதனாலதான் புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறக்கும் போது amitsha இவரை தான் அடிக்கடி கூப்பிட்டு பேசிட்டு இருந்தாரு. அங்கெல்லாம் சரியா இருக்கா, இங்கெல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி amitsha அடிக்கடி கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நபரா இந்த gyaneshkumar தான் இருந்தாரு. இவரை தான் இன்னைக்கு புதிய தேர்தல் ஆணையரா இவரை நியமிச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தர் பார்த்தோம்னா sukhbirsinghsandhu, அவரு பஞ்சாபை சேர்ந்தவர். அவர் பஞ்சாபை சேர்ந்த ஒரு IAS அதிகாரி. அவருமே 1988 பேட்சை சேர்ந்தவர்.
இந்த சுக்வீர் சிங் சந்த் இவரு IAS வேலைய உத்தரகண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இப்ப அங்க உத்தரகண்டுடைய பாஜக ஆட்சி நடக்குது இல்லையா, அங்க பாஜகவுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய புஷ்கர் சிங் தாமி, இந்த புஷ்கர் சிங் தாமியோடைய தலைமை செயலாளரா இந்த சுக்வீர் சிங் இவர் தான் அந்த இடத்துல வேலை செஞ்சாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு அரசு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எவ்வளவு நெருக்கமா ஒரு நபர் இருந்தா அவரை தான் தலைமைச் செயலாளரா அங்க நியமிப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட நபரா இந்த சுக்வீர் சிங் அங்க இருந்திருக்கிறாருன்னா அப்ப இவங்களுக்குள்ள எப்பேற்பட்ட ஒரு இணக்கங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறது புரியுது. அதனாலதான் இந்த ரெண்டு நபர் தான் எங்களுக்கு தேர்தல் ஆணையரா வேணும் அப்படின்னு சொல்லி modi இவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த சிஸ்டத்துல மோடியால நியமிக்கக்கூடிய ஒரு நபர் எதிர்கட்சியில இருந்து போனா போதுன்னு ஒருத்தர் வைக்கிறாங்களே, அந்த எதிர்கட்சியில இருந்து காங்கிரஸ் சேர்ந்த ஆதிர் சௌத்ரி இருக்கிறாரு. இப்ப ஆதிர் சௌத்ரி அவருடைய ஒரு பங்களிப்பு தேர்ந்தெடுக்கிற அந்த வேலையில யூரோப்பை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா, அப்படி தேர்ந்தெடுக்கும் ஆதிர் சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, எனக்கு அங்க எந்த ஒரு ஸ்பேஸுமே தரல, தேர்ந்தெடுக்கிறதுக்கு எந்த ஒரு அவகாசமே தரல, 212 பேர் இவங்களாம் தேர்தல் ஆணையரா தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. இந்த லிஸ்ட்டை கொடுத்து உடனே சொல்லு அப்படிங்கிறாங்க. எனக்கு அதை படிக்கிறதுக்கு ஒரு நாள் கூட எனக்கு டைம் கொடுக்கப்படல. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 6 பேரோட லிஸ்ட்டை கொடுத்துட்டு இந்தாங்க இதான் ஃபைனல் 6 பேர் அப்படின்னு சொல்லி அடுத்து உடனே 6 பேரோட லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே முடிவு பண்ணிட்டு இல்ல இவங்க 2 பேரும் தான் நாங்க தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஜனநாயகம் இருக்க போது, இவங்களா ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆதிர் சௌத்ரி அவ்வளவு ஒரு மன கஷ்டத்தோட அந்த விஷயத்தை பதிவு செஞ்சாரு. மொத்தத்துல இவங்களுடைய பல வேலைகளுக்கு பின்னாடி, பல கனவு திட்டங்களுக்கு பின்னாடி இருந்த நபர்கள் இன்னைக்கு தேர்தல் ஆணையரா வந்திருக்கிறாங்களே, அப்ப இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா அப்படிங்கறதான் இங்க ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இதே கொஸ்டின் தான் இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர், ஒரு பெண் பத்திரிகையாளர் தலைமை தேர்தல் ஆணையர்கிட்டே அந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் தேர்தல் தேதி அறிவிக்கிறாரு, அப்ப பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது அந்த பெண் பத்திரிகையாளர் அவ்வளவு துணிச்சலா அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. சார், இப்போ நாடு முழுக்க வெறுப்பு பேச்சுகள் நடந்துட்டு இருக்குது, தேர்தல் நேரத்துல இந்த வெறுப்பு பேச்சுகள் இன்னும் அதிகமா நடக்கும், அப்ப இதுக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஏன்னா ஆல்ரெடி தேர்தல் ஆணையம் எடுத்த நடவடிக்கையில இங்க மக்களுக்கு ஒரு திருப்தி இல்ல. பாஜக சார்பில் இருந்து யாராவது ஒருத்தர் மேல புகார் கொடுத்தா, தேர்தல் விதிமுறைகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா அங்க உடனடியா நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனா எதிர்கட்சி சார்பில் இருந்து modi மேலேயோ amitsha மேலேயோ பாஜக தலைவர்கள் மேலேயோ புகார் கொடுத்தா அங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுறது இல்லையே சார் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அவ்வளவு ஒரு நியாயமான ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஆனா அந்த கேள்விக்கு அங்க பதிலே சொல்லப்படல. உடனே அங்க என்ன பண்றா, அடுத்த ஒரு கேள்வி கேளுங்க, அந்த செகண்ட் ரோல இருந்து இப்ப நீங்க கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி இப்படி தட்டி கழிக்கக்கூடிய ஒரு வேலை தான் அந்த இடத்துல இன்னைக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இப்போ அந்த தேர்தல் விதிமீறல், தேர்தல் பிரச்சாரத்துல பல விதிமீறல்கள் 2019 நடந்துச்சு. ராகுல் காந்திய முட்டாள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய இப்பேற்பட்ட பிரச்சாரங்கள் நடந்துச்சு. ராகுல் காந்தியோட தொகுதி மக்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய பேச்சுகள் நடந்துட்டு இருந்துச்சு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அவர் வந்து இந்த தேர்தல் 80க்கும் 20க்கும் நடக்கக்கூடிய தேர்தல், இந்துக்கும் முஸ்லீமுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் சொல்லி இப்படி அப்பட்டமா வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டுச்சு. குழந்தைகளை தேர்தல் பிரச்சாரத்துல பயன்படுத்தக்கூடாதுன்றது ஒரு அடிப்படை விதி. ஆனா குழந்தைகளை பயன்படுத்தி பாஜக பல இடங்கள்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. ராணுவ வீரர்களை பயன்படுத்தி அவங்கள விஷயத்தை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான சட்டம். ஆனா அதையும் மீறி ராணுவ வீரரோட பேரை பயன்படுத்தி பல இடங்கள்ல பிரச்சாரம் செஞ்சாங்க. அந்த அபிநந்த் குமார் அவருடைய அபிநந்தன் அவருடைய கெட்டப் மாதிரியே அவர் மாதிரி மீச வச்சு அவர் மாதிரி மிலிட்டரி ட்ரெஸ் போட்டு இதை வச்சுமே ராணுவ வீரர்களுடைய பேரை பயன்படுத்தியும் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாங்க. இப்படி பாஜக சார்பில் அப்பட்டமான விதிமீறல்கள் நடந்தோம், அங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல. அதனாலதான் அந்த கேள்வி அந்த இடத்துல முன் வச்சாங்க. அதுக்கான பதில் அவங்கள்ட்ட இல்ல. அதே மாதிரி இவிஎம் மிஷின் பத்தியும் தேர்தல் ஆணையர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இவிஎம் மிஷின் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, நாடு முழுக்க இந்த குற்றச்சாட்டு இருக்கு, இதுல என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கேயும் தேர்தல் ஆணையர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லிட்டே தான் இருக்காங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க பலரும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா இந்த தேர்தல் இவிஎம் மிஷின்ல தான் நடக்கும், இவிஎம் மிஷின் 100% பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை சொல்லிட்டு, நாங்க 55 லட்சம் இவிஎம் மிஷின் தயார் பண்ணி வச்சுட்டோம், அதை செக் பண்ணிட்டோம், இவிஎம் மிஷின் மூலியமா தான் இந்த தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இவங்க இவிஎம் மிஷின் பாதுகாப்பானது பாதுகாப்பானது சொல்றது எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா, இப்ப நம்ம இவிஎம் மிஷின் பத்தி ஒரு வீடியோ போடுறோம் வைங்களேன், யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறோம், அந்த இவிஎம் மிஷின் பத்தி ஒரு வீடியோ போட்டு அதுக்கான டைட்டில் வைக்கிறோம் பாத்தீங்களா? அப்படி ஒரு டைட்டில் வச்ச உடனே கீழே தேர்தல் ஆணையம் சார்பில் நோட்டிபிகேஷன் வந்துருது, இவிஎம் மிஷின் மிகவும் பாதுகாப்பானது, இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு சொல்லி அவங்க சார்பில் கீழே ஒரு ஆடு டிஃபால்ட்டா வரா மாதிரி அந்த அளவுக்கு செட்டிங் பண்ணி வச்சிடறாங்க. இருந்தாலும் எல்லாரோட ஒரு கோரிக்கை என்னன்னா, இவிஎம் மிஷின் தான் வைக்கிறேன்னு அடம் பிடிக்கிறீங்களே, ஓகே அது வச்சிருங்க, அந்த விவி பாட்டுன்னு ஒண்ணு வைக்கிறீங்க, நீங்க எந்த பட்டன் அமைக்கிறீங்களோ அதுலதான் ஓட்டு உழுதான்னு சொல்லி ஒரு ஒப்புகை சீட்டு வருது. இந்த விவி பாட்டையும் சேர்த்து எண்ணுங்க. எப்படி மிஷினை எண்றீங்களோ, மிஷின்ல இத்தனை லட்சம் ஓட்டு பதிவாயிருக்கு, அத்தனை லட்சம் சீட்டு இங்க கரெக்டா வந்திருக்குதா, இந்த சின்னத்துக்கு இத்தனை சீட்டு வந்திருக்கா, இதையும் நீங்க எண்ணணும். இதையும் என்னன்னா இந்த தேர்தல் நியாயமா நடக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை எந்த கட்டத்தை போய் நிக்குது அப்படிங்கிறது போக போக தெரியும். அப்போ ஒட்டு மொத்தத்துல இந்த வரக்கூடிய ஒரு தேர்தல், இந்த தேர்தல் இங்க modi அரசு இவங்க கையில இருக்கக்கூடிய பல துறைகள், இடி, சிபிஐ, இப்போ இந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் சொல்லி பல விஷயங்கள் பல துறைகளை இவங்க கையில வச்சுக்கிட்டு ஒரு சர்வாதிகார ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்களே, இந்த சர்வாதிகாரத்துக்கும் மக்கள் சக்திக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதனால வரக்கூடிய தேர்தல் எப்படி நடக்க போகுது, இந்த இந்தியாவுடைய தலையெழுத்து எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நமக்கு இதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய இந்தியா யாருடைய கைக்கு போக போகுது, சர்வாதிகாரிகளோட கைக்கு போக போதா, இல்ல மக்கள் ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்க போறாங்களா அப்படிங்கிற முடிவு ஜூன் 4ஆம் தேதி நடக்கும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பேட்டை பராக்.